கத்திரிக்காய் வந்து வெள்ளை கலரில் இருக்குது. உப்பு போட்டால் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் தக்காளி வந்துருங்க. அதுக்காக உப்பு கட் பண்ணிவிட்டு சொத்தையில இருக்கான்னு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. வாங்க சாப்பிடலாம் சுட சுட. வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தொக்கு தாங்க செய்ய போகிறோம். கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில் ஒரு வித்தியாசமான கத்திரிக்காய் பார்த்தேன். பார்த்தீங்களா, கத்திரிக்காய் வந்து வெள்ளை கலரில் இருக்குது. நான் சந்தையில் பார்த்தேன். சரி உடனே இது வாங்கிட்டு வந்துட்டு சரி இதில் என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது சரி கத்திரிக்காய் இன்னும் தொக்கு செஞ்சு போடவே இல்லை வீடியோவில். அதனால் இந்த கத்திரிக்காய் தொக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்திருக்கேன். வாங்க இந்த கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் தொக்கு செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேங்க. கத்திரிக்காய் 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது கூட பாருங்க 3 பெரிய வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. தக்காளி ஒரு 4 தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சிங்க, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா 5 பூண்டை போட்டு இடிச்சு வச்சிருக்கேங்க. இது கூட மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கரம் மசாலா அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் எடுத்துக்கலாங்க. சீரகத்தூள் 1 ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. அது கூடவே 2 பச்சை மிளகா எடுத்து வச்சிருக்கேன், ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. மல்லித்தழை எடுத்துருக்கிறேங்க. கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. வாங்க கத்திரிக்காய் தொக்கு செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். வாங்க பாருங்க, முதல்ல ஆயில் சேர்த்திக்கலாங்க ஒரு 2 ஸ்பூனு. பாருங்க, ஆயில் சூடானது கடுகு போட்டுக்கலாங்க. பாருங்க, கடுகு பொரிஞ்சுன்னு வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. பாருங்க, கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயம் பாருங்க, நான் போட்ட வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்திக்கலாங்க. பாருங்க, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு போட்டால் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் தக்காளி வந்துருங்க, அதுக்காக உப்பு போட்டிருக்கேன். கடைசியாக கொஞ்சம் உப்பு பத்தாது நம்ம போட்டது, கடைசியாக கொஞ்சம் சேர்த்திக்கலாம் உப்பு. இப்போ பாருங்க, பச்சை மிளகா சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்க, தட்டி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்க, நம்ம போட்ட தக்காளி எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக வச்சிருங்க. பாருங்க, மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பாருங்க, அது கூட சீரத்தூள் 1 ஸ்பூனுங்க. கரம் மசாலா பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூனுங்க. மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். நல்லா பரட்டி விடுங்க. நல்லா பாருங்கள், போட்டு நல்லா பரட்டிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்த்திட்டு இப்போது நாம் எடுத்து வச்சிருந்த கத்திரிக்காயை கட் பண்ணி உள்ளே போட்டுடலாம். நம்ம ஒவ்வொன்றா கட் பண்ணி போட்டுடலாம். கேஸ் ஸ்லோவாக தாங்க இருக்குது. நான் கட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பாருங்கள், கத்திரிக்காய் சேர்த்திக்கலாம். கட் பண்ணிவிட்டு சொத்தையில இருக்கான்னு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. பாருங்கள், கட் பண்ணி எல்லா கத்திரிக்காயும் சேர்த்திக்கிட்டுங்க. நல்லா பரட்டி விடலாம். இப்போ பாருங்க, பரட்டி விட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஓகேங்களா, தண்ணி சேர்த்திக்கிட்டேன். பாருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூடி வச்சிடலாங்க. ஒரு கால் மணி நேரம் ஆகுங்க, மூடி வச்சிடலாம். நல்லா கத்திரிக்காய் வெந்து வரட்டுங்க. நம்ம தொக்கு செய்யறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை கண்டிஷன் எடுக்கணும். நல்லா மூடி வச்சிடலாம். தண்ணி எல்லாமே ட்ரை ஆயிருங்க வெந்து வரும்போது. இப்போ பாருங்க, நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. பாருங்க, தொக்குனா இந்த மாதிரி கெட்டியாக தாங்க இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு சாதத்துக்கு. இந்த தொக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை எதுவாக இருந்தால் சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க இந்த தொக்கு. கத்திரிக்காய் தொக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் எல்லாத்துக்குமே. எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைடிஷ்ங்க இது. கடைசியாக பாருங்க, மல்லித்தழை எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, மல்லித்தழை தூவிக்கலாம். தூவிட்டு நல்லா பரட்டி விடுங்க. பாருங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம் சுட சுட. கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தோட கத்திரிக்காய் தொக்கு வச்சு சாப்பிட்றோம். கத்திரிக்காய் தொக்கு எப்படி வைக்கணும்னு பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் தொக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். சாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது. இட்லி தோசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.